Asian Le Mans Series தொடரில் நடிகர் அஜித்குமாரின் ரேசிங் அணி பங்கேற்க உள்ளது. இரண்டு கார்கள் பங்கேற்க உள்ள நிலையில் ஒரு காரை நரேன் கார்த்திகேயன், அஜித்குமார், ஜூலியன் ஹெர்பி ஆகியோர் ஓட்ட உள்ளனர். அஜித்குமார் அணி சார்பில் இரண்டு கார்கள் பங்கேற்க உள்ள நிலையில் ஒரு காரை நரேன் கார்த்திகேயன், அஜித்குமார், ஜூலியன் ஹெர்பி ஆகியோர் ஓட்ட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மற்றொரு காரை ஆதித்யா படேல், ரோமைன் ஓஸ்னியாக் ஆகியோர் ஓட்ட உள்ளதாகவும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பயிற்சி மற்றும் தகுதி சுற்று போட்டிகள் நடைபெறும் நிலையில் பந்தயங்கள் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பயிற்சி மற்றும் தகுதி சுற்று போட்டிகள் நடைபெறும் நிலையில் பந்தயங்கள் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.